நல்லால் தேவர் மட்டும் இல்லையே. அப்பர் சுவாமி தேவாரம் அழகா சொல்றார். சிவபெருமானை தவிர ஒரு மேலான தெய்வம் யாரும் கிடையாது. நீங்க அது தெய்வம் இது தெய்வம்னு சொல்லி உங்களுக்குள்ள சண்டை விட்டுட்டு அடக்கிய வாது செய்து மயங்கும் மனத்தரார் ஏது சொல்லுவீராகிலும் ஏழைகாள் என்ன சொல்ல யாதோ தேவர் எனப்படுவார்க்கெல்லாம் கடவுள் சொல்லுவாங்க, அவங்களுக்கெல்லாம் மேலவன் யார் தெரியுமா? மாதேவன் அல்லால் தேவர் மற்றில்லையே. மேல மேலான கடவுள் இல்லப்பா என்று அப்பர் பெருமான் நமக்கு அத்தகைய நாயகன் தேவதேவனை இரவெல்லாம் அவர்கள் அர்ச்சனை செய்தார்கள். நானும் அந்த பொன்னெடுங்கோயில் மேம் ஈசனை அர்ச்சனை பண்ணி விடை கொண்டு மீண்டேன் என்று சொன்னா தனஞ்சயன். அதை கேட்ட உடனே மகாராஜாவுக்கு சந்தோஷம். குலசேகர பாண்டியனுக்கு குருவாக தனஞ்சயன் மாறியிருக்கான். இப்பொழுது பரமேஸ்வரனை கண்ட காட்சியை வழிகாட்டுகிறான் தனஞ்சயன். அதை கேட்ட உடனே மகாராஜா எப்படி செய்கிறார்? மூழும் அன்பினால் முடிந்திட முக்கண் எம்பெருமான் தாழும் அஞ்சலி கரங்களும் தலையில் வைத்து உள்ளம் நீளும் அன்பும் அற்புதமும் நிரம்ப நீர் ஞாலம் ஆளும் மன்னவன் இருந்தனன் போகினான் அருக்கன். சொன்ன உடனே அந்த மகாராஜாவுக்கு உள்ளமெல்லாம் அன்பு சுரக்கிறது. இரண்டு கைகளையும் கூப்பி கும்பிடுறான். இங்க மகாராஜா அரண்மனையில கடமவனத்தில் இருக்கிற சிவபெருமான் நினைத்து அஞ்சலி கரங்களும் தலையில் வைத்தான். முக்கண் எம்பெருமான் தாழும் பரமேஸ்வரன் திருவடியை நினைச்சு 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 அந்த கடம்பவானத்தில் இருக்கிறானே தனஞ்சய பெருமான் காட்டின அந்த செய்தியை அறிந்து கொண்டு அற்புதம் எய்தினான் மகாராஜா. ஆளும் அன்னவன் இருந்தனன். அப்போ சுவாமியுடைய பெருமையை கேட்ட உடனே கண்ணீர் வரும். சிவபெருமானுடைய திருவடியில தலை அன்பு எது என்று சொன்னால் சிவபெருமானே பரமேஸ்வரா அப்படின்னு சொன்ன உடனே குப்பு குப்பு கூட கண்ணீர் வரும். அதான் உயர்ந்த அன்பு. இந்த உயர்ந்த அன்பினை குலசேகர பாண்டியன் செய்கிறான். அதைத்தான் நம்முடைய திருவெம்பாவில தென்னா என்னா முன்னம் தீசேர் மெழுகொப்பாய் என்று மணிவாசக பெருமான் சொல்வார். தென்னா அழகு பிறந்திய பரமேஸ்வரான்னு சொன்ன உடனே நெருப்பை சேர்ந்த மெழுகு நெருப்பு வச்சா எப்படி அப்படியே உருகுமோ அது மாதிரி உருகணும். அதான் தலையன்பு. அதைத்தான் இங்கே வரும் மகாராஜா காட்டுறார். சொன்ன செய்தியை காட்டுறார். கண்ணீரா வருது, அங்கிருந்தே கூப்பிடுதார், கை கூப்பி வணங்குறார். அதனாலதான் தென்னா என்ன முன்னம் ஈசே மெழுகொப்பாய் அப்படி நினைச்சுக்கிட்டே அந்த மகாராஜா அன்றிரவு துயில் பெற்றான்.
ஆக மணவூர்ல தனஞ்சயன் என்ற வணிகன் வாணிகம் செய்து வருகிற போது ஒரு காட்டுக்குள்ள வரா. கடம்ப வனத்துல அற்புதமான இருட்டுக்குள்ள ஒரு பிரபு 4 கொம்புகளுடைய வெள்ளையானை தாங்கிக் கொண்டிருக்கிற விமானத்துல ஒரு பிரபு பரமேஸ்வரன் விட்டுக்கிற காட்சியை கண்டு மகிழ்ந்தான். இரவெல்லாம் தேவர்கள் வந்து வழிபாடு செய்யற காட்சியும் அவனுக்கு கிடைச்சது. அவன் மகிழ்ச்சியோடு ஊர் திரும்பினான். மகாராஜா சொன்னான், இரவு மன்னர் பெருமான் துயில் கொள்கிறார். அப்பொழுது கனவுல யார் வரான்னு பாருங்க. இட்டுவார் ஒத்த போது இருள் மலம் கருக வாட்டுவார், அவர் சென்னி மேல் மலரடி கமலம் சூட்டுவார், மறை கடந்த தன் தொல்லுரு விளங்க காட்டுவார், ஒரு சித்தராய் தோன்றினார் கனவில். நம பார்வதி பதையே அரகர மகாதேவா. மகாராஜா கனவுல சித்தர் எல்லாமல்ல சித்தர், அழகு சித்தரா சாமி காட்சி கொடுக்கிறார். அவர் யாரு காட்சி கொடுப்பார் என்று சொன்னால், வினை ஒத்த போது இருவினை ஒப்பு, பல நாளாகும். இருவினை ஒப்பு, மலபரிபாகம், சத்தினி பாதம், இந்த 3 நிகழ்ச்சிகளும் நம்ம வாழ்க்கையில வரணும். அப்பதான் கைலாயத்தின் கதவு திறக்கும். அதற்கு முன்னால் நம்ம உள்ள போக முடியாது. இருவினை ஒப்புனா என்ன அர்த்தம்? நல்வினையும் தீவினையும் சமமாக பாவிக்க வேண்டும். இருவினை ஒப்பு, நல்வினை வந்த உடனே அதனால கிடைச்ச இன்பத்துல மூழ்கி எல்லாம் என்னாலே நினைச்சா போச்சு. இன்பத்தை கொடுக்கிறது சிவபெருமான் நினைக்கணும். அதே போல தீவினையினால் வந்த பாபத்தால் விளைந்த துயரத்தையும் சிவபெருமான் கொடுத்தா நினைக்கணும். இருவினை ஒப்பு ரெண்டையும் ஒரே மாதிரி பார்க்கணும். நல்லா அருமையா பேசுறீங்களே அப்படின்னு யாரா என்னை சுப்பிரமணியனை பாராட்டினார்னா, நானா பேசினேன் சிவாமணி சொல்ற அப்படி சொன்னா உருப்படி, இதை மாத்திரமா இதை விட நல்லா பேசுவேன் அப்படின்னு சொன்னா அந்த யான் நான்கிற அகங்காரம் வந்து அப்போ கைலாச கதவு டப்பான்னு அடைச்சிடுவாங்க, போடா வெளியே போட. இருவினை ஒப்பு இரண்டையும் ஒரே மாதிரி. அப்பர் சுவாமிகளை 7 நாள் சுண்ணாம்பு களவாயில வைக்கிற சமயத்துல அப்புறம் அவங்கள வையவே இல்லை. இந்த மாதிரி நீ படா படுத்தி உருப்பிடுவீங்களா? உன் குடும்பம் உருப்பிடுமா? மண்ணத்துக்கே இருந்தேன்னா நம்மளும் சொல்லுவோம், மண்ணத்துக்கு அவங்க மூலம் போகணும். அதை விளங்க மாட்டேங்க, சொல்லவே இல்லை. அவர் பாட்டு சிவபெருமானுடைய திருவடியில் இருக்குமாறு அன்பு. கல்லில் கட்டி போடும் போதும் அப்படித்தான். அவர் முன்னால பாயசனை கொண்டு போய் அந்த சாப்பாட்டில் கலந்து சாப்பிடும்.
கவலையே படல. அதுதான் இருவினை ஒப்பு. அப்படி இருந்தா மல பரிபாகம், ஆணவ மலம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா விலகி கிளவு வந்துடும். அப்பொழுது அன்னையினுடைய சிற்சக்தி நம் மீது பதியும். சக்தி நிபாதம், நிபாதம்னா விழுதல். அன்னையினுடைய ஞான சக்தி ஆன்மா மீது அப்படியே பதியும். அப்பொழுது ஆன்மா உலகத்தில் உள்ள எல்லா பொருளையும் அப்பனும் அம்மையுமா பார்க்கும். பதார்த்தங்கள் பாரார், பரமே பார்த்திருப்பார். எங்க பார்த்தாலும் சிவபெருமானா அந்த ஆன்மாவுக்கு அதுதான் ஜீவன் முத்தர்னு பேர். அந்த ஸ்டேஜ் அவர்களுக்கு தான் சுவாமி காட்சி கொடுப்பார். இந்த பாருங்க, ஈட்டுவார் வினை ஒத்த போது இருள் மலம் கருக பலபரிபாகம் பாட்டுவார் அவர் சென்னி மேல் மலரடி கமலம் சக்தி நிவாதம் சூட்டுவார், பாதம் சூட்டுவார். அப்படிப்பட்ட சிவபெருமான் அங்கே கனவுல எப்படி வராரு பாருங்க. ஒரு சித்தராய் ஒப்பற்ற சித்தர், ஈடு இணையற்ற சித்தரா காட்சி கொடுக்கிறார். யாருக்கு? மகாராஜா. ஒரு சித்தராய் தோன்றினார், கனவில் தோன்றினார். கனவுல வந்து மகாராஜாவுக்கு என்ன சொல்றாரு பாருங்க. பாருங்க, கனவுல வந்து என்ன சொல்ற பாருங்க. வடிகொள் வேலினாய், அழகான வேல் தாங்கிய மன்னவனே குலசேகர பாண்டியா, சுவாமி சித்தர் கூப்பிட்டார் அவனை கனவுல. கடமமா மனத்தினை திருந்த கடிகொள் காடகழ்ந்து அணிநகர் காண்கு என. நேரப்போ இந்த காட்டை அப்படியே நாடாக்கு, அங்கே ஒரு அழகான நகரத்தை உருவாக்கு சித்தர் ஆணையிடுகிறார். கடம்பமா வனத்தினை திருந்த, அந்த வனத்தை காட நாடாக்கணும். கடிகொள் காடு அகழ்ந்து காட்ட புறமா அணிநகர் காண்க, ஒரு அழகான நகரத்தை உருவாக்குப்பா என்று சுவாமி ஆணையிடுகிறார். யார என்று சொன்னால் நானே சொல்லியிருந்தேன் குலசேகர பாண்டியன், உங்கள்கிட்ட கேள்வி கேட்டு நீங்க என்னத்தையாவது சொல்ல, சரி நம்ம பிரச்சனை சரியில்லை உங்களுக்கு நான் நினைச்சு டென்ஷனாக அப்படியே சவுண்டு குறைய அந்த நிலைமை எதுக்கு? நானே கேள்வி கேட்டு நானே சொல்லி. குலசேகர பாண்டியன் கனவுல சித்தர் வந்தார். நாடு திருத்தி அழகாக காடாக்க, காடு என்கிற காட்டை திருத்தி நாட்டாக்கு, நாட்டின் நடுவே நகரம் உருவாக்கு, நகரத்தின் நடுவே கோயிலை உண்டாக்கு சுவாமி ஆணையிடறார். அடிகள் ஏகினார். சுவாமி காட்சி கொடுத்து மறைந்தார். கௌரியர் ஆண்டகை, கௌரி தேவியினுடைய மக்கள் பெருமான் கங்குல் விடியும் வேலை கண் விழித்தனன் பருதியும் விழித்தான்.
சூரியனும் தோன்றினான். காலை வந்தாச்சு. கனவில் தீர்த்தவன் நிதியின் கடன் முடித்து, கனவில் தீர்ந்து அவன் நியதியின் கடன் முடித்து. காலையில அந்த சிவபூஜையெல்லாம் பாண்டிய மன்னர் செய்துட்டு அமைச்சர் சினவில் தீர்த்த மாதவர்க்கு மந்திரிகளையும் தன் ஆஸ்தான மகரிஷியை பார்த்து கனவுல வந்து சொல்றார். மாதவர்க்கு தன் கனாத்திரம் செப்பி, தன் கனவுல கண்ட செய்திகளெல்லாம் அமைச்சர்களுக்கு மந்திரிகளுக்கு சொல்றார் மகாராஜா குலசேகர பாண்டி. நனவில் கேட்டதும் கனவில் கண்டதும், நனவில் கேட்டதும் தனஞ்சயன் கண்ட செய்தி அவர் சொல்ல சொல்ல கேட்டார். அது நனவுல. ராத்திரி சித்தர் வந்தது செய்தின்னு சொன்னார். நேற்று தனஞ்சயன் சொன்ன செய்தி கேட்டீங்களா? காட்டுக்குள்ள ஒரு அழகான விமானம் 4 கொம்புடைய யானை தாங்கிக் கொண்டிருக்கிறது. அதன் மீது என் பெருமான் சிவலிங்க பெருமாள் காட்சி. அந்த காட்சியை தனஞ்சயன் கண்டான். ராத்திரி பூரா 4 காலமும் தேவர்கள்லாம் வந்து பூஜை பண்ணாங்களாம். அப்படியா என்று நனவில் கேட்ட செய்தி. ராத்திரி படுத்திருக்கும் போது கனவுல யார் வந்தா? சித்தர் அப்படின்னு சொன்னான். குலசேகர பாண்டியா, நீ போய் அந்த காடெல்லாம் நாடாக்கி நாட்டுக்குள்ள நகரத்தை கொண்டு வா என்று ஆணையிட்டார்ப்பா என்று மந்திரிகளெல்லாம் பார்த்து மகாராஜா கண்ணீர் மல்க சொல்றார். கனவில் தீர்ந்த அவன் நியதியின் கடன் முடித்து அமைச்சர் சினவில் தீர்ந்த மாதவர்க்கு தன் கனாத்திரம் செப்பி நனவில் கேட்டதும் கனவில் கண்டதும் நயப்ப வினவி தேர்ந்து கொண்டு எழுந்தனன் மேற்றிசை செல்வான். எல்லாரும் இந்த மணவூர் என்றது ஊரை விட்டு எல்லாரும் மேற்கு திசைக்கு போகலாம், அந்த காட்டை பார்க்கலாம், நடுவே இருந்திருக்கிற சிவபெருமானை தரிசிக்கலாம், போலாமா என்று அமைச்சர்கள் புறப்பட்டாச்சு. எல்லாரும் புறப்பட்டாச்சு. மணவூர்ல இருந்து எங்க மேற்கு திசையை நோக்கி வர. அப்ப இந்த மணவூர் மதுரைக்கு கிழக்கு இருந்திருக்கு அந்த காலத்துல. மதுரை அப்ப வரல, தலைநகர் மணவூர். எத்தனை ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால, 1000 ஆண்டுகளுக்கு முன்னால் வேற பேர்ல இருக்கு, வேற மணக்கால நம்ம பேர்ல, வேற பேர்ல இருந்து ஊர் இருக்கு. எல்லா திருவிளையாடல் எல்லா ஊர்களும் அங்கங்க இருக்கு. அதை கண்டுபிடிக்கிறதுக்கு இந்த நாட்டின் முதலமைச்சராக உங்களை யாராவது வந்தால் தான் கண்டுபிடிக்கும்.
உடனே ஆர்டர் போட்டு மதுரை திருவிழார் மடத்தில் அப்போல 7 கடல் அடைத்து 7 கடல் ஒரு இருக்கு, 7 கடல் அடைத்தது ஒரு துப்புக்குளம் இருக்கு. அதுக்கப்புறம் ஆக்கிரமிப்பு, பூரா ஆக்கிரமிப்பு. திருவிளையாடல் புராணத்தில் அவ்வளவு செய்தியும் மதுரை சுற்றி இருக்கு. அதை நீங்க வந்து முதலமைச்சராகி ஆர்டர் போட்டு மதுரையில் அவ்வளவு இடத்தையும் கண்டுபிடிச்சு அதில் கட்டின வீடுகளை இடிச்சு தள்ளி, கடைகளை இடிச்சு தள்ளிட்டு உங்களுக்கு வேற இடத்த தாரேன் அப்படின்னு சொல்லி பசுமலை யானைமலை அங்கே மனவேலை கட்டி தரேன் நான் ரொம்ப சொல்லிட்டு மதுரையை மீண்டும் உருவாக்குற காலம் என்னைக்கு வரப்போகுது? இப்பொழுது மதுரையை உருவாக்கக்கூடிய மகாராஜா குலசேகர பாண்டியன் மேற்கு திசை நோக்கி பயணம் செய்கிறார். எந்த ஊர்ல இருந்து? மணவூர்ல இருந்து. எந்த திசைக்கு? மேற்கு. கூட யாரெல்லாம் வரப்பமா? அமைச்சரோடும் மந்திரிகள். அந்நீப வனம் புக்கான் அந்நீப மாமனம் புகுந்து வந்தாச்சு. சீக்கிரம் வந்தாச்சு, காட்டுக்குள்ள வந்தாச்சு. அந்த அந்த இடத்துல தான் கொஞ்சம் தூரம் இன்னும் ஒரு கிலோமீட்டர் போங்களேன், இறங்கி காட்டுறேன். பார்த்தோன்னே அந்த காட்சி கிடைச்சிருச்சு. அமைச்சரோடும் நீப மாமனம் புகுந்து அம்பொன் சமைச்சு அவிழ்ந்த பொற்றாமரை தடம் படிந்து. முன்னால் ஒரு குளம் இருக்கு, பொற்றாமரை குளம். அது எல்லாரும் குளிக்காங்க. சுவாமி, பொற்றாமரை குளம் எவ்வளவு பழமையான பாருங்க. அதை படிச்சு பொற்றாமரை தடம் படிந்து ஒளி விட்டு இமைச்சு அலர்ந்த பொன் விமானம் இது, தங்க விமானம். இனிது வீற்றிருந்து ஓர் வினிதி வீற்றிருந்தோர் தமை அற்புதமா அமர்ந்திருக்கின்றானே அந்த பிரபு, அவரை சரண் பணிந்து அவருடைய பாதத்தில் சாஷ்டாங்கமா விழுந்து நமஸ்காரம். மகாராஜா, மந்திரிகள், தளபதிகள், படை வீரர்கள் எல்லாரும் அஞ்சலி தலைமேல் முகிழ்த்தான். இரண்டு கரங்களையும் சிரசு மீது குத்தி வணங்கினான். சுவாமிகிட்ட என்ன கேட்க போறான் பாருங்க. அன்பின் தன் அன்பின் அன்று உள்ள முன்பு வந்து அருட்கண்ணீர் தேக கண்ணீர் தேக என்பு நெக்கிட ஏகி வீழ்ந்து இணையடி கமலம் பொன்புனைந்த தார் மௌலியில் புனைந்து எழுந்து இறைவன் முன்பு நின்று சொற்பதங்களால் தோத்திரம் மொழிவான். நம பார்வதி பதையே அரகர மகாதேவா. சுவாமி முன்னால கும்பிட்ட கடது அருமையா தோத்திரங்கள், புகழ் மாலை பாடங்கள், பாப புகழ்ந்து பாடங்கள். அப்படி பாடுகிற போது அதுதான் நம்ம திருமுறைகள் நமக்கு கிடைக்கிறது. அவர் முன்னால் எப்படி பாடுறது என்று சொல்றதுக்கு வழியெல்லாம் காட்டியிருக்கிறார்கள். பெற்றவர் விழுங்கும் கற்பக கனி கரையில கருணை மா கடலை ஏக நாயகனை சிவபெருமான் பாடல்.
ஒளிவளர் விளக்கே உலப்பிலா ஒன்றே உணர்வு சூழ் கடந்ததோர் உணர்வே. அதெல்லாம் சாமி முன்னால பாடுறது. அதைத்தான் அப்பர் சுவாமி சொன்னார். கோயிலுக்கு தினம் போங்க, கோயில் இருக்கிற குப்பைகளெல்லாம் அகற்றி சுத்தப்படுத்துங்க. 2 மாசம் 3 மாசம் கூட உழவார பண்ணி காணாது. தினமும் செய்யணும். அழகா அழகிடணும், அழகா மெழுக்கிடணும், அழகா பூக்களை தொடுக்கணும். அதுக்கப்புறம் சாமிக்கு பூமாலை சாத்தணும். பூமாலை சாத்திட்டு மௌனமா கும்பிடக்கூடாது, அவர் புகழ பாடணும். அதான் சொல்ல, புகழ் மாலை சாத்துக. நிலை பெறுமாறு எழுதே நெஞ்சே நீவா வித்தலும் எம்பிரானுடைய கோயில் புக்கு புலர்வதர் முன் அழகிட்டு மிடுக்கும் இட்டு பூமாலை புனைந்து எத்தி புகழ்ந்து பாடி தலையார கும்பிட்டு கூத்தும் ஆடி சங்கராசய போற்றி போற்றி என்றும் அலைபுணல் சேர் செஞ்சடை எமாதி என்றும் ஆரூரா என்றென்றே அலராயிலே. நம பார்வதி பதையே அரகர மகாதேவா சரணம். மங்கையோர் பஃறொடை சங்கர சரணம். மகாராஜா இப்படி பாடுவார் பார்த்தீங்களா? பரமேஸ்வரா உனக்கு அடைக்கலம்பா, உனக்கு பாதமலர்கள் வணங்குறப்பான்னு அருமையா பாடுறாங்க. சரணம் மங்கையோர் பஃறொடை சங்கரா மங்குரை சங்கர சரணம். சரணம் மங்களமாகிய தனி முதல் சரணம். சரணம் மந்திர வடிவமாம் சதாசிவ சரணம். சரணம் உம்பர்கள் நாயக பசுபதி சரணம். நம பார்வதி பதையே அரகர மகாதேவா. எல்லாம் சோறு படுறதுல மங்கையோர் பஃறொடை சங்கர சரணம். அதாச்சும் சங்கரன் சுகத்தை செய்கிற பரமேஸ்வரா நாராயண சொக்கநாதர் முன்னால சங்கரன் சொல்றாரு பாருங்க. எப்படி இடது பாத்திர அம்மா இருக்காளாம். மங்கையோர் பஃறொடை சங்கர சரணம். சரணம் மங்களமாகிய தனி முதல் சரணம். ஒப்பற்ற முதல் சிவபெருமான் தான் முதல்வன். முளைத்தானை எல்லாருக்கும் முன்னே தோன்றி முதிரும் சடை முடிமேல் முகிழ்வன் திங்கள் வளைத்தானை. அப்புறம் சாமி எல்லாருக்கும் முன்னே தோன்றி முளைத்த இந்த கடம்ப மனம் காட்டு, இந்த காட்டுக்குள்ள சாமி சொக்கநாதர் வந்து பல்லாயிரக்கணக்கான வருஷத்துக்கு மேல அங்கே இருக்கிறார். எல்லாருக்கும் முன்னே தோன்றி முளைத்தானே. மதுரையினுடைய வரலாறு சொல்லவே முடியாது. எத்தனை ஆண்டு இந்த கோயில் கட்டுறது? 1000 வருஷம். நம்ம கோயில் கிபி 900, 1200 வருஷம் ஆச்சு. ஆனா அந்த சங்கலிங்க பெருமான் மகாராஜா சொல்றதுக்கு முன்னால அங்கே இருந்திருக்கிறார், கோயிலை கட்டுறதுக்கு முன்னால. அதே போலதான் கடம்பவனத்துல சொக்கநாதர் ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்னால் இருக்கிறார். சொல்றாரு, மங்களமாகிய தனி முதலாகிய பரமேஸ்வரா உன்னை வணங்குகிறேன். சரணம் மந்திர வடிவமாம் சதாசிவ சரணம். மந்திர வடிவமாகிற ஓங்கார வடிவமாகிற பரமேஸ்வரா சதாசிவம். அது சிவலிங்க பெருமான். சதாசிவங்கிற வார்த்தை சிவபெருமானே சிவலிங்க பெருமான். அருவுருவம் சதாசிவம். மதுரை சொக்கநாத பெருமான் அன்று இருந்த மாதிரி எனக்கு இருக்கிறார். யானையை கொஞ்சம் புதுப்பிச்சுப்பாங்க, யானையெல்லாம் புதுசாக செஞ்சிருப்பாங்க. மூலஸ்தானம் அன்று இருந்தான். அதை ஒன்றும் மாற்றவே இல்லை. ஏனென்றால் அது வந்து நான் 1425 தான் ஒரு முகலாயர்கள் படையெடுப்பு, மாலிக் கபூருங்கிற ஒரு முஸ்லீம் அரசன் படையெடுத்து மதுரை நோக்கி வந்தான். 1400. இப்போ நம்ம 2015 இருக்கோம், கிட்டத்தட்ட 600 வருஷத்துக்கு முன்னால். மாலிக் கபூர் மதுரை நோக்கி படையெடுத்து வரான், தெற்கு திசையை நோக்கி. அப்போ மதுரையில் கோயில் இருக்குப்பா, அதை கொள்ளையடிச்சிடலாம், கோயில் இடிச்சு கொள்ளையடிச்சிருங்க, உள்ள நிறைய தங்கம் வெள்ளிலாம் இருக்கும் அவனு படைகளை அனுப்புறான். அப்போ அந்த ஊருக்கு எல்லைக்கு படைகள் வந்துருச்சு. உள்ள சிவாச்சாரியர்கள்லாம் சிவனடியார்கள்லாம் ஐயோ நம்ம கோயில் இடிச்சிருவானே, சொக்கநாத பெருமான் பழமையான அவர் சுயம்பு மூர்த்தியில அதை இடிச்சிருங்க, எல்லாம் இரவோட இரவா என்ன செய்யலாம்னு யோசனை பண்ணாங்க. யோசனை பண்ணி அந்த மூலஸ்தானத்தை அடைச்சிட்டாங்க. நல்ல நெய் தீபம் போட்டு சுவாமிக்கு மலர்லாம் சாத்தி சந்தன கிழமை சாத்தி அடைச்சிட்டு அது மேல கல்லை கொண்டு மூடிட்டாங்க. அந்த கதவையே கல்லால மூடிட்டாங்க, கல் தூணை வச்சு. அதுக்கு முன்னால ஒரு செயற்கையா ஒரு சிவலிங்கத்தை செய்து அதுதான் சொக்கநாத பெருமான தெரியும் அவனுக்கு. ஒரிஜினலை உள்ள மறைச்சிட்டு டூப்ளிகேட்னு சொல்லுவோமே அது மாதிரி இன்னொன்னு முன்னால வச்சு அதுக்கு தீபமெல்லாம் போட்டு பூசை பண்ண மாதிரி அதான் படையெடுத்து உள்ளவர் கோயிலுக்குள்ளெல்லாம் செருப்பு திரும்ப விட்டு அவர் வராங்க. அந்த இடுறாங்க மூலசானம் எல்லாம் கண்கள் கண்ணீர் வருகிறது. எவனாவது உள்ள தொற்றக்கூடாது, உள்ள இருக்கிற சொக்கநாதர் கோயிலுக்கு போயிடக்கூடாது. நல்லா முடிட்டாங்க, இயற்கையா இருக்கு. இடிச்சல்தான் இவங்க வச்சது. அது என்னங்க இருக்குது? அங்க பார்த்தா சொக்கநாதர் கோயிலுக்கு தெற்கு பிராணத்துல நம்ம அந்த எல்லாம் வல்ல சித்தர் இருக்க, அதுக்கு நேர பார்த்தா துக்க சந்திக்கு நேர அந்த சிவலிங்கத்தை வச்சிருக்காங்க. அவங்க இடிச்சு போட்டு அந்த வரலாறு எழுதிக்கிறாங்க. இடிக்கிறது குண்டு வச்சிருப்பான், குண்டு வச்சிருக்கானே அவன், பீரங்கி குண்டு, குண்டு அடிச்சு தானே அடிச்சு அப்படி விட்டுறாங்க. ஆசாரி கூப்பிட்டு இதை இடினா சொல்லுப்பா, மோசமான வேலை அவங்க செய்தாங்க. கொஞ்சம் நெஞ்சமா ராமர் கோயிலே இடிச்சு மசூதியை வச்சுட்டானே, பாபர் மசூதியை. கிருஷ்ண பிறந்த மதுராபுரியில கிருஷ்ண பகவான் பிறந்த இடத்தை இடிச்சுட்டு மசூதி விட்டாங்க. காசியில அப்படிதான். அது மாதிரி. அதுக்கப்புறம் ரொம்ப நாளைக்கு அப்புறம் அந்த வயசானவங்க இருந்து இந்த மாதிரி மாளிகைபுர காலத்துல நடந்துச்சு, சுவாமி உள்ளதா இருக்காரு அப்படின்னு செய்தி யாரோ சொல்லிட்டாங்க. உடனே அந்த சோரெல்லாம் மீண்டும் அந்த கல்லெல்லாம் தூணெல்லாம் எடுத்துட்டு உள்ள பார்த்தா அந்த பல நூறு வருஷத்துக்கு முன்னால சாத்தின மாலை நெய் தீபம் அப்படி எரிஞ்சிச்சு. சொக்கநாதர் பெருமை அப்படி வீடு இணையற்ற சொக்கநாதர் 24 திருவிழா அப்படி பண்றாரு. சொக்கனின் உள்ளிருக்கவே ஆஸ்பத்திரியில கிடக்குங்க, பயப்படாதீங்க. மறுநாள் ஆப்ரேஷன், ராத்திரி ஐசியூவில் இருந்துச்சு. நாளைக்கு ஆப்ரேஷன் சொன்னால் பயப்பட மாட்டேன். நாளைக்கு ஸ்கேன் எடுக்க போறாங்கன்னு நான் பயப்பட மாட்டேன். நான் தன்னை நல்லா வைக்கிறேன். சொக்கனில் உள்ளிருக்கவேன்னு எனக்கு எதுக்கு பயம் அப்படிங்கிறேன். ஒரு காசு பெறாத எனக்கே இப்படி அந்த காலத்தில் எப்படி அந்த பெருமக்கள்லாம் கண்டு அந்த ஜோதிமயமாக இருக்கிற சுயமூர்த்தியா இருக்கிற சொக்கநாத பெருமானுக்கு ஈடு இணை உண்டா? அந்த காட்சி அந்த மூர்த்தி தான் இவர். அவர் முன்னதான் பாடுறார், மந்திர வடிவமாம் சதாசிவ. நவந்தரு பேதங்கள் சிவபெருமான் 9 விதமான அருள் மணி எடுக்கிறார். சிவம் சக்தி, நாதம் விந்து, 4.
சதாசிவம் 5, அகரம் மகேஸ்வரன், ருத்ரன், விஷ்ணு, பிரம்மா, இது 4. நடுவில் இருக்கிறது சதாசிவம். கடைசியில் ஒரு நாளும் உருவத்திருமேனி, முதல்ல உள்ள நாளும் அருவத்திருமேனி, நடுவில் இருக்கிற சதாசிவமூர்த்தி அருவுருவ திருமேனி. அதான் சிவலிங்கம். அதான் சொல்ற சதாசிவ சரணம், சிவலிங்க பெருமானே வணங்குகிறேன். சரணம் உம்பர்கள் நாயக பசுபதி சரணம். உம்பர் நாயகனா பரமேஸ்வரா, பசுபதி நாயகன், பசுபதி பசுக்களுக்கெல்லாம் தலைவன், உயிர்களுக்கெல்லாம் தலைவன். பசுன்னு பசுமாடு இல்ல, உயிர்களாக நாம மனுஷன் இல்ல, எறும்பிலிருந்து யானை ஈராக உலகம் தலைவன். இன்னும் ஒன்னும் பேசுற மாதிரி. ஆழிஞால மேல் ஆசையும் அமரர்வான் பதமேல் வீழும் ஆசை வெறுத்தவர் கன்றி மண்ணாண்டு பீழை மூழ்கி வானர கொடு பிணிபட சுழலும் ஏழை எங்களுக்காவதோ எந்த நின் கருணை. இந்த உலக சுகங்கள்ல ஆண்டு கொண்டிருக்க எங்களுக்கு உன் கருணை எப்படிப்பா கிடைக்கும்? சுழ தாமரு சென்னியும் தொட தொட நீண்ட நீழையில் நீ உனக்கு அன்பிலமாயினும் நீயே மூல அன்புதும் தென்குடி முழுதும் பணி கொண்டு அனவே கொலிக்கானகம் அமர்ந்தனை என்ன. எங்களுக்கெல்லாம் அருள் பாலிக்க அந்த காட்டுக்குள்ள போய் இருக்குப்பா என்று கண்ணீர் மல்க அவர் முன்னால பாடுறார் மகாராஜா. மகாராஜா பேர் என்ன? குலசேகர பாண்டி. பொழுது பாட பாட கண்ணீர் வந்தா ஆனந்த வெள்ளத்துல மூழ்கி பாடுறாரா. சுரந்த அன்பு இரு கண்.